சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் தினசரி ஊதியம் ரூபாய் 17 உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்திற்கு 100 நாள் வேலை திட்ட தினசரி ஊதியத்தை ரூபாய் 17 மத்திய அரசு உயர்த்தியது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. கிராமப்புற மக்களின் வாழ்வை மேம்படுத்த 100 நாள் வேலை அளிக்கும் திட்டத்தை 2005இல் அப்போதைய காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தது. தமிழகத்தில் 2008 2009ஆம் ஆண்டில் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. பெண்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதிக்கு 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் ஓராண்டில் 100 நாட்களுக்கு வேலை உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. கிராமப்புறங்களில் சாலைகள், குளங்கள், குட்டைகள், கிணறுகள் உள்ளிட்ட பொது சொத்துக்களை உருவாக்குவதே இத்திட்டத்தின் பிரதான நோக்கம். நாடு முழுவதும் 740 மாவட்டங்களில் 13.42 கோடி பேர் பயனாளிகளாக உள்ளனர். இந்த திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு 3796 கோடி ரூபாய் மத்திய அரசு விடுவிக்காமல் நிறுத்தி வைத்து உள்ளது என தமிழக அரசு குற்றம் சாட்டியிருந்தது. அது மட்டுமின்றி மத்திய அரசை கண்டித்து திமுக ஆர்ப்பாட்டம் அறிவித்து உள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்ட தினசரி ஊதியம் 319 ரூபாயில் இருந்து 336 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டு உள்ளது. மேலும் 2024 முதல் 2025ஆம் நிதியாண்டில் ஊதியமாக ரூபாய் 319 வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது உயர்த்தப்பட்டு உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பெண்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதிக்கு 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் ஓராண்டில் 100 நாட்களுக்கு வேலை உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. கிராமப்புறங்களில் சாலைகள், குளங்கள், குட்டைகள், கிணறுகள் உள்ளிட்ட பொது சொத்துக்களை உருவாக்குவதே இத்திட்டத்தின் பிரதான நோக்கம். நாடு முழுவதும் 740 மாவட்டங்களில் 13.42 கோடி பேர் பயனாளிகளாக உள்ளனர். இந்நிலையில் தமிழகத்திற்கு 100 நாள் வேலை திட்ட தினசரி ஊதியத்தை ரூபாய் 17 மத்திய அரசு உயர்த்தியது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.